எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து பருப்பு, வரமிளகா, பெரிய வெங்காயம் நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டோம். அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம். இப்போ கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கேரட் பீன்ஸை நல்லா வதக்கி விட்டுடலாம். கேரட் பீன்ஸ் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வெந்துடும். கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது ஈஸியாக இருக்கும், செஞ்சு பாருங்கள்.